ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சப்தாகர்ஷிணி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய வா வா ஸ்வாஹா. ஓம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சப்தாகர்ஷிணி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய வா வா ஸ்வாஹா. ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளையினுடைய பிள்ளைகள் எல்லாம் உன்னுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள். இந்த பிள்ளைகளும் இந்த பெற்றோர்களையும் ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா, வழித்துணை சாயப்பா உங்களிடத்திலே வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்து உங்களுடைய பாதங்களிலே சரணாகதி அடைந்து உங்களுடைய அனுமதி பெற்று உங்களுடைய இச்சா சக்தியை, ஞான சக்தியை, கிரியா சக்தியை, பஞ்சபூத சக்தியை, பிரபஞ்ச சக்தியை, உயிர் சக்தியை என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு சக்தியூட்டம் செய்கிறேன். செய்யப்படுகின்ற சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலெல்லாம் பரவி உள்ளத்திலே அமர்ந்து உதிரத்திலே கலந்து மருந்தாக இருந்து மாத்திரையாக இருந்து அப்பா நீங்களே இந்த பிள்ளைக்கு மருத்துவராக வந்து இந்த பிள்ளையினுடைய வருத்தத்தை எல்லாம் சரி செய்து இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா, வழித்துணை சாயப்பா, இதோ உன் கரங்களின் அந்த சக்தியை என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு சக்தியூட்டம் செய்கிறேன். செய்யப்படுகின்ற சக்தியூட்டம் அழகாக சென்று கொண்டிருக்கிறது, அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது, நிலையாக சென்று கொண்டிருக்கிறது, நீக்கமர சென்று கொண்டிருக்கிறது, வடிவாக சென்று கொண்டிருக்கிறது, வாழ்வளிக்க சென்று கொண்டிருக்கிறது, சக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிவோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிபக்குவமாக சென்று கொண்டிருக்கிறது.
முறையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது. முற்றிலும் சென்று முடிந்தது. முற்றிலும் சென்று முடிந்த இந்த சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலிலே நிரந்தரமான ஆரோக்கியத்தையும், இந்த பிள்ளையினுடைய மனதிலே நிரந்தரமான மனோதைரியத்தையும், இந்த பிள்ளைகள் குடியிருக்கிற அந்த குடியிருப்பிலே அபரிமிதமான ஜீவகாந்த சக்தியும் வான்காந்த சக்தியும் வாரி வழங்கி இந்த பிள்ளைகள் வாழ்வாங்கு வாழ்வதற்காக செய்யப்படுகின்ற இந்த சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தை வெற்றிகரமாக வைத்துக்கொள்ள பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் சகஜமான நிலைக்கு வந்து மனதளவிலும் உடல் அளவிலும் சமுதாய அளவிலும் இந்த பிள்ளை மீண்டும் வந்து நல்ல அளவிலே இந்த பிள்ளை வாழ்வதற்காக செய்யப்படுகின்ற இந்த சக்தியூட்டம் இதோ இந்த பிரபஞ்சத்தினுடைய முதல் ஆதார சக்கரமும் சக்தியும் மனிதனுடைய நிறைவான சப்தமுமாக இருக்கிற இந்த ஓம்கார சப்தத்தை இந்த பிள்ளைக்காக எழுப்புகிறேன். அந்த பிள்ளையினுடைய சக்கரங்களை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்களை சரிப்படுத்தி நிலைப்படுத்தி செயல்படுத்த பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத்.